ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் 153வது திருநாமம் ஓம் லோகதாத்ரே நமஹா அப்படின்னு இருக்கு. அதாவது லோகதாத்தா அப்படின்னா அனைத்து உலகங்களுக்கும் தலைவர், நாயகர் அப்படின்னு அர்த்தம். நாம் ஒரு சாதாரண ஒரு லௌகீகமாக கூட சொல்கிறது, யாரானு எல்லாரையும் அடக்கி அடக்கி ஆண்டுண்டு ஏதானும் பண்ணியிருந்தா அவர் என்ன பண்ண பெரியவர் தாதா அப்படிங்கிற மூல்யம் இதுதான் லோகதாத்தா அப்படின்னாக்க அனைத்து உலகங்களுக்கும் இவர் நாயகனாக இருக்கார். இவர் தலைவராக இருக்கிறதுனாலே என்ன ஆயிடுத்து அப்படின்னார், எல்லாரையும் காக்கிற பொறுப்பும் வந்துடுறது. யார் எல்லாரையும் காக்கணும் அப்படின்னார், யார் பொறுப்பெடுத்துன்னு தலைமை ஏற்கிறாளோ அவள் தான் எல்லாரையும் பரிபாலனம் பண்ணக்கூடிய பொறுப்பும் அவர்களுக்கு இருக்குது. அதனால்தான் இவர் உலகத்தெல்லாம் காக்கிறவராகவும் இருக்கார், இவரே தலைவராகவும் இருக்கிறதுனால காக்கிற பொறுப்பில் இருக்கார். அப்படி உலகத்தையே காக்கக்கூடும் அப்படின்னா அவர் எப்பேற்பட்டவராக இருக்கணும்? அதைத்தான் அடுத்த 154வது திருநாமம் சொல்கிறது, ஓம் குணாகராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. குண ஆகரம், குண ஆகரம் அப்படின்னா நற்குணங்களோட சுரங்கம் அப்படின்னு அர்த்தம். ஆகரம் ஆகரம்னா சுரங்கம். இந்த சுரங்கத்தில் தான் நான் தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்குது. அதை மாதிரி இவர்கிட்ட என்னென்ன நல்ல குணங்கள் எடுக்க எடுக்க அது பாட்டுக்கு வாரி வாரி கொடுக்குற வழங்கிட்டே இருக்குது. அப்படி நற்குணங்களோட சுரங்கமாக யார் இருக்கான்னு இந்த சிவபெருமான் தான் இருக்கார்னு இந்த நாமம் சொல்கிறது. அந்த குணம் குணம் அப்படின்னா நற்குணம், நற்குணம்னா என்ன அப்படின்னார். அதுக்கு ரொம்ப எளிமையாக ஒரு 3 விஷயத்தை சொல்லியிருக்கு. இந்த மூணும் யார்கிட்ட இருக்கோ அவன் தான் நற்குணவான் அப்படின்னு. அது என்ன அப்படின்னார், தீனதயாளுத்துவம், ஞான ஐஸ்வர்ய ஆதீனம். அதாவது தீனதயாளுத்துவம்னா நலிந்தவர் எளியவர்கள் அப்படின்லாம் சொல்கிறோமே, அவர்கள்ட்ட கருணையாக காமிக்கணும். நலிந்தவர்கள்ட்ட தானே கருணையை காமிக்கணும். நன்னா சௌக்கியமாக இருக்கிறவாளுக்கு போய் அவளுக்கு எதுக்கு நம்மளோட கருணையோ நம்மளோட உதவியோ தேவையில்லை.
யாருக்கு உதவி தேவை, யாருக்கு அன்பு தேவைன்னர். யார் ரொம்ப எளியவர்களாக இருக்காளோ, நலிந்தவர்களாக இருக்காளோ, கஷ்டப்படுறவாளாக இருக்காளோ அவள்கிட்ட தானே கருணையை காமிக்கணும். இந்த கருணையை காமிச்சாதானே அவர்களுக்குன்னு நம்மளால் ஒரு உதவி செய்ய முடியும். அதனால் அந்த தீனதயாளுத்துவம், தீனதயாளு தீனதயாளுன்னா அதான் தீனர்கள்கிட்ட எளியவர்கள்கிட்ட அன்போடு இருக்கிறது, கருணையை காமிக்கிறது, அன்பை காமிக்கிறது. அவர்களுக்கு என்ன வேணுமோ அந்த தேவையை அறிஞ்சுன்னு செய்கிறது, அது ரொம்ப முக்கியம். ஏதோ அவள் வந்து வந்து கேட்டு தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளே இந்த அன்புனால அவர்களுக்கு ஐயோ பாவம் இது வேணும் போல இருக்குது, அது வேணும் போல இருக்குது, நாமளாவே பார்த்து செய்யணும். ஏன்னா அவள் கேட்டு செஞ்சாக்க என்ன வந்துடும் நமக்குன்னர், ஏதோ அவள் பிச்சை கேட்டு நம்ம போட்டாப்புல வந்துடும், நமக்கு ஒரு கர்வம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால என்ன பண்ணுறது அப்படின்னர், அவள் கேட்கணும்னு இல்லை, எளியவர்களுக்கு என்ன வேணுமோ நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். எப்படி ஒரு குழந்தைக்கு தாயார் அதுக்கு என்ன தேவையோ பார்த்து பார்த்து கொடுக்குறாளோ அதை மாதிரி இருக்கிறவர்கள் இல்லாதவர்களுக்கு எளியவர்களுக்கு பார்த்து பார்த்து உதவி செய்யணும். அதுதான் தீனதயாளு தீனதயாளுங்கிறது. அந்த கருணை இருக்கணும். அதே மாதிரி ஞானம், அறிவு, தெளிந்த அறிவு இருக்கணும். ஞானம் ஞானம் அப்படின்னா நல்ல தெளிந்த அறிவாக இருக்கணும். ஐஸ்வர்யம் அப்படின்னா நல்ல நிரம்பின பொருள் நிரம்பினதாக இருக்கணும். இங்கே ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம்னா ஏதோ வெல்த்துன்னு சொல்கிறாப்புல காசு பணம் பவுன் வீடு அது மாதிரின்னு இல்லை, அதுவும் சேர்ந்தது தான். இது எல்லாத்துக்கும் மேலே அதை வாரி வழங்குற குணம் இருக்கே, அதுன்னா முக்கியம். பக்தி இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்தது தான் ஐஸ்வர்யம். கனகதாராஸ்தவத்தில் மகாலட்சுமிகிட்ட ஆதிசங்கரர் முத முதல்ல வேண்டிக்கிறதே என்ன பண்ணுறாருன்னார், நீ ஐஸ்வர்யத்தெல்லாம் கொடுக்குற, எல்லாத்தையும் விட பெரிய ஐஸ்வர்யம் என்னன்னார், உங்ககிட்ட பக்தி பண்ணி உன் சரணத்தில் நாம் காலில் விழுந்து ஒரு நமஸ்காரம் பண்ணுறது தான் பெரிய ஐஸ்வர்யம், அந்த ஐஸ்வர்யத்தை கொடு அப்படிங்கிறார். அதனால் பொன்னும் பொருளும் நிரம்பி ஐஸ்வர்யவானாக இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அதில் பக்தியோடு இருக்கணும். அந்த பக்தி இருக்கிறதே தான் இத்தனை பொன்னும் பொருள் இருந்தால் கூட கர்வம் இல்லாத, ஆணவம் இல்லாத, அன்புமயமாக கருணையோடு இருக்க முடியும். அதனால் அந்த கருணை, ஞானம், ஐஸ்வர்யம் இது மூணும் எவன்கிட்ட சேர்ந்து இருக்கோ அதுவே நற்குணங்கள். அந்த நற்குணங்களோட நிரம்பி இருக்கிற சுரங்கம் அது யாருன்னர் சிவபெருமான் தான் அப்படின்னு குணாகராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த கருணை கருணை அவர்களுக்கு எது வேணுமோ போய் தேடி போய் தானே அவர்கள் கேட்காத செய்யறது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது சிவபெருமான்கிட்ட எப்படி இருக்குது? அதுக்கு ஒரு நிகழ்ச்சி மூலியமாக பார்த்தா தான் நமக்கு புரியும். அது என்ன அப்படின்னார், அவரோட கருணையோட உச்சம் வெளிப்பாடுல ஒன்று, 63 நாயன்மாரில் ஒருத்தர் திருநீலகண்ட நாயனார் அப்படின்னு.
தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் அப்படின்னு தானே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எடுக்கிறதையே இவர் தான் முதல் நாயன்மாரை இவருக்குத்தான் வணக்கம் தெரிவிக்கிறார். இதுலேருந்தே தெரியறது இந்த மண்பாண்டங்கள்லாம் செய்யக்கூடிய குயவர் வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு. ஆனால் பரம பக்தர், அந்த ஆடல் வல்லானான நடராஜற்ற அப்படி ஒரு பக்தி. சிதம்பரத்தில் இருக்கார். இவர் இருந்த இடம் திருப்புலீச்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதுக்கு பின்னால் வேறு பேர் வந்தது, இளமையாக்கினார் இளமையாக்கினார் அப்படின்னு பேர் வந்தது. அது எதனால? இந்த திருநீலகண்ட நாயனாரால் தான் அதுக்கு பேரே, அந்த ஊருக்கே அந்த பேர் வந்தது. அப்படி இருக்கிற இந்த திருநீலகண்டரும் அவரோட மனைவி ரெண்டு பேரும் ரொம்ப சிவபெருமான்ட்ட பக்தி. இவருக்கு எப்போ பாரு திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு இந்த மந்திரம்தான் வாயில் வந்துட்டே இருக்கும். அப்படி இருந்துட்டு இருக்கிறதே ஒரு நாளைக்கு என்னமோ தெரியல, இவர் வீட்டுக்கு வரத்துக்கு நேரமாக இவரோட மனைவி என்ன பண்ணா, இவர் எங்கேயோ வேறு எந்த பெண் வீட்டுக்கோ போயிட்டு வந்திருக்கார் அப்படின்னு தன்னை விட்டுட்டு எங்கேயோ வேறு இன்னொரு பெண்ணோடு போய் உறவாடிட்டு வர்றார் அப்படின்னு கோச்சிண்டு, இன்னுமே என்னை தொடக்கூடாது அப்படின்னு. தொடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, என்ன பண்ணான்னார், திருநீலகண்டத்து மீது யானை இனிமே என்னை தீண்டாதீர் அப்படின்னா. இதை கேட்டாரோ இல்லையோ, உடனே இவர் என்ன பண்ணான்னார், எப்போ நீ அந்த எல்லாம் வல்ல இறைவனான திருநீலகண்டனான சிவபெருமான் மேலே ஆணையிட்டு சொல்லிட்டியோ, இன்னுமே ஒன்றை மட்டும் இல்லைம்மா, இனிமே உலகத்தில் எந்த பெண்களையும் தீண்ட மாட்டேன்னு மட்டும் சொல்லலை, ஒரு வார்த்தை போட்டதா பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் சொல்லிருக்கு. எப்படி தான் வர்ணிச்சிருக்கா தெரியுமா சேக்கிழார்? பெரிய புராணத்தை படிக்க படிக்க மனசு உருகிறது. அதில் சொல்கிறார் திருநீலகண்டர் சொன்னாரா மனைவிட்ட, இனிமே ஒன்று மட்டும் இல்லைம்மா, எந்த மாதிரியும் மனதாலும் தீண்டேன் அப்படின்னு. மனசால கூட தொடமாட்டேன், கையால் தொடுறதில்லை, மனசால கூட இனிமேல் தொடமாட்டேன். எப்போ நீ என்னை இப்படி தப்பாக நினச்சிட்டியோ அதனால் இனிமேல் எந்த பெண்களையும் மனதாலும் தீண்டேன் அப்படின்னு. இப்படி இவர் சபதம் போட்டுட்டார். ரெண்டு பேரும் சபதம் போட்டுண்டு இருக்கா. ஒருத்தர் ஒருத்தர் ஒரே வீட்டில் இருக்கா, குடுத்தனம் பண்ணின்னு இருக்கா, கணவன் மனைவியாக இருக்கா. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கணவன் மனைவிக்கு உண்டான அந்யோன்யம் உறவு இல்லை. இது எப்படி இருந்ததுன்னர் அதையும் அழகாக வர்ணிக்கிறார் சேக்கிழார் பெருமான். அண்டா எல்லாருக்கு தெரியாத வாழ்ந்தாளாம். இவாளுக்குள்ளே இப்படி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, வேற்றுமை இருக்குங்கிறத அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு கூட தெரியாத இருந்தா அப்படின்னா என்ன ஒரு உத்தம தம்பதிகளாக இருக்கணும். சாதாரணமாக இருந்தால் இப்படிலாம் நடந்தால் என்ன பண்ணும், ஊரே சிரிச்சிடும். அங்கே அடுத்த வீட்டுக்கு கூட தெரியாத அவ்வளவு இருந்தாலும் ஏன்னா அவ்வளோ மானஸ்தர்கள்னு அர்த்தம், அவ்வளவுதான். இதைத்தான் பார்த்துட்டு பட்டினத்தார் எப்பேற்பட்ட பக்தர், அவர் சொல்றார், எனக்கு 3 பேரை போல மட்டும் பக்தி பண்ண வராதுப்பாங்கிறார். யார் 3 பேர் அப்படின்னார். வாளால் மகவறிந்து ஊட்டவல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூளால் இளமையை துறக்கவல்லேன் அல்லேன், நாளாறில் கண்ணெடுத்து அப்பவல்லேன் அல்லேன் அப்படின்னு சொல்றவர் யாரு? பட்டினத்தார்.
இந்த 3 பேர் யாருன்னர், முன்னால் பார்த்தமே சிறுத்தொண்டர் சிறுத்தொண்டர் அப்படின்னு இருக்கிறதுலே பெரிய தொண்டு பண்ணினவர், அவருக்கு பேர் தான் சிறுத்தொண்டர்னு பேராக இருக்குது. என்னையா அது யாரோ ஒருத்தர் வந்து சாப்பாடு கேட்டாங்கிறதுக்காக பெத்த புள்ளையே அறுத்து பக்குவம் பண்ணி போடாருன்னா யாருக்கானு வருமா? அதை மாதிரி என்னால் பண்ண முடியாதுப்பா, அந்த அளவுக்கு பக்தி எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவர் பட்டினத்தார். அதே மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தவறுதலாக புரிஞ்சுன்னு தன் மனைவி சொன்னாங்கிறதுக்காக சூளுரைச்சாங்கிறதுக்காக ஆயுசு முழுக்களும் இளமையை துறந்து வாழ்ந்தாரே, அந்த திருநீலகண்டர் மாதிரி என்னால் இளமையை துறக்க வராதுப்பா, எனக்கு புலன்களை அடக்க வராது. அதே மாதிரி 6 நாள் தான் கண்ணப்ப நாயனார் இது சிவபெருமான்னு தெரிஞ்சுண்டு திண்ணன்கிற வேடனாக இருந்து இவர் சிவபெருமான்னு தெரிஞ்சுண்டு இவர் கைலாசத்துக்கு போனது 7வது நாள் போயாச்சு. வெறும் 6 நாளில் தான் பக்தி. அந்த 6 நாள்லையும் எப்படி பக்தி பண்ணான்னார், கண்ணை எடுத்து சிவபெருமானுக்கு அப்புறம் எடுத்து இதை மாதிரிலாம் என்னால் பக்தி பண்ண முடியாதுன்னு பட்டினத்தடிகள் சொல்கிறாருன்னா இவர்களோட பெருமை எப்பேற்பட்டதாக இருக்கணும். அப்படி சபதத்தில் வாழ்ந்துன்னு வரா. இது ஊர் உலகத்துக்கு தெரியாத இருக்குது, ஆனால் எல்லாம் அறிஞ்ச சிவபெருமானுக்கு தெரியாத இருக்குமோ? அவர் தவிக்கிறார், என்னைய அது நம்ம பேரில் ஆணையிட்டு சொன்னதுனால இந்த கணவன் மனைவி இப்படி பிரிஞ்சு வாழறாளே, இவாளை எப்படியானும் சேர்த்து வைக்கணும்னு இவர் லீலை பண்ணுறதுன்னு வந்தார். என்ன பண்ணார், ஒரு பைராகி மாதிரி ஒரு சாமியார் மாதிரி வந்து கையில் ஒரு திருவோட்டை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்து, இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, இது ரொம்ப சரியான திருவோடு, ரொம்ப எங்கேயும் கிடைக்காத திருவோடு, நான் வந்து கேட்கறதே கொடுன்னு இவர் வீட்டில் கொடுத்துட்டு போனார். இவர் சிவனடியார்னு பத்திரமா வச்சிருந்தார். கொஞ்ச நாள் கழித்து வந்தார். வந்து பார்த்தா சிவபெருமான் என்ன பண்ணார், அந்த திருவோடு மறைஞ்சு போகிறாப்புல பண்ணிட்டார். நான் கொடுத்த ஓட்டை கொடுன்னார். இவர் சொன்னார், ஓடு நாய் போய் எடுத்துன்னு வரேன்னு பார்த்தார். உள்ளே பார்த்தா வச்ச இடத்துல திருவோட்டை காணும். உடனே வந்து சொன்னார், நீங்கள் கொடுத்த ஓடு காணா போயிடுத்துன்னார். உடனே சிவபெருமானுக்கு கோவம் வந்தது இந்த வந்த சாமியாருக்கு. நான் அதுக்கு தான் தெரிஞ்சேன், முன்னாலேயே உங்ககிட்ட சொன்னேன், ஜாக்கிரதை பண்ணி, இது எங்கேயும் கிடைக்காத திருவோடு, நீ தான் அதை திருடி வச்சுன்னு இருக்க, ஆனால் நல்ல ஓடுன்னு நான் சொன்னதுனால நீ திருடி வச்சுன்னு இருக்க, நீ பொய் சொல்கிறேன்னார். ஐயா நான் பொய் சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன், நான் வச்சிருந்தேன், பத்திரமா வச்சிருந்தேன், காணா போச்சுன்னு. உடனே அவர் சொன்னார், அப்படின்னா நீ திருடலை அப்படின்னா உன் மனைவியோட கையை பிடிச்சி அவ மூலியமாக சத்தியம், அவ மேலே சத்தியம் வச்சு என்கிட்ட சொல்லுன்னார். இவர் என்ன சொன்னாரா அப்படின்னார். இவருக்கோ மனைவியை தீண்ட மாட்டார்னு தெரியும், இவர் வேணும்னு அதையே சொல்கிறார். உன் மனைவி கையை பிடிச்சிண்டு அங்கே குளம் இருக்குது, அந்த குளத்துல வந்து நீ மூழ்கி நான் அந்த திருவோட்டை திருடலேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, ஊரறிய பொண்ணுன்னார். இவர் பார்த்த தர்ம சங்கடமாக போயிடுத்து. அதனால் என்ன பண்ணினார், உகந்த வகையில் நாம் அதுக்கு உங்களுக்கு சத்தியம் பண்ணித்தரேன்னார்.
அப்படின்னா என்ன பண்ண, நேர குளத்தங்கரைக்கு வந்தால் மனைவியோடு வந்தார். இவர் ஒரு கொம்பை எடுத்து மனைவியை ஒரு பக்கம் பிடிச்சிக்க சொன்னார், இவர் ஒரு பக்கம் பிடிச்சிருந்து நான் இப்போ மூழ்கி தரேன்னார். இந்த வந்த கிழவர் விடலை, அதெல்லாம் இல்லை, இப்போ இதுலேருந்தே தெரியறது இவன் சத்தியம் பண்ணுறதுக்கு பயப்படுறதுலேருந்தே இவன் தான் திருடியிருக்கான்னு, அதனால நான் சொன்னபடி மனைவியை கையை பிடிச்சின்னு பண்ணினாதான் நான் ஒத்துப்பேன்னு. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேறு வழி இல்லாத அந்த குளத்துல மூழ்கி ரெண்டு பேரும் எழுந்துட்டாலோ இல்லையோ, நாங்கள் திருடல்ல, திருநீலகண்டத்து மேலே ஆணை அந்த வச்சிருந்த திருவோடு காணா போயிடுத்து அப்படின்னு மூழ்கி எழுந்துட்டாலோ இல்லையோ, அடுத்த நிமிஷம் என்னாச்சுன்னு எய்த்தாப்புல ரிஷபாரூடரா சிவபெருமான் காட்சி தரார். அப்போ சொல்கிறார், ஏதோ ஒரு தவறுதலாக புரிஞ்சின்றதுக்காக என் மேலே ஆணையிட்டு உங்கள் இளமையை எப்படி வேணும் அடிச்சுட்டேளே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார். ஏந்துன்ற ரெண்டு பேரும் எப்படின்னா, இவ சபதம் பண்ணுற அன்னைக்கு என்ன வயசில் ஏந்திருந்தாலோ எந்த இளமையில இருந்தாலோ அப்படியே ஏந்துண்டா. அதனால அந்த குளத்துக்கு பேரே இளமையாக்கினார் குளம்னே பேர், இளமையாக்கினார்னே அந்த இடத்துக்கு பேராக இருக்குது. இது எதுக்கு சொல்லுவேன்னா, சிவபெருமான் கூட இந்த திருநீலகண்ட நாயனாரும் அவர் மனைவியும் சந்தோஷமாக இருந்தால் என்ன, குடுத்தனம் பண்ணினா என்ன, பண்ணலைன்னா என்ன, இவருக்கு என்ன அதனால நஷ்டம்? எதுக்காக இப்படி இனிமே ஒரு சாமியார் மாதிரி வந்து திருவோட்டை கொடுத்து அதை காண அடித்து சத்தியம் பண்ணி கொடுன்னு சொல்லி கடைசியில் அதை இவர்களை பழைய இடத்துக்கே இளமையக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுதான் அந்த கருணை, காருண்யம். காருண்யம் நம்மளால் அவ தங்களோட வாழ்க்கையை இழந்துட்டா பத்தியா, அது இருக்கக்கூடாது, அதை திருப்பி அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கருணை. அவா கேட்கல, ஆனால் சிவபெருமானுக்கு பொறுக்கலை வந்து கொடுத்தார். அதனால தான் அவரை குணாகராய நமஹ, அந்த குணத்துக்கெல்லாம் சுரங்கமாக இருக்கிறவனே அப்படின்னு இந்த Aran Naamam Aayiram சொல்கிறது. அப்படி அந்த குணத்துக்கெல்லாம் கருணைக்கெல்லாம் சுரங்கமாக இருக்கிற அந்த சிவபெருமானோட பெருமைகளில் இன்னும் என்னங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.